Hi friends, welcome back to my channel. Friends, இந்த வீடியோவில் குழந்தைகளுக்கான மலச்சிக்கலுக்கான தீர்வு தான் நம்ம பார்க்க போகிறோம். குழந்தைகள், இன்றைக்கி நான் கொடுக்குற ரெமெடி அந்த குழந்தைகள் அப்படிங்கிறது எந்த வயதுலேருந்து நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னா ஒரு ஏழு வயது குழந்தையிலேருந்து பதினைந்து வயது வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். பட் பதினைந்து வயதுக்கு மேற்பட்டவர்களும் இந்த ரெமெடி எடுக்கலாம். பட் அவங்களுக்குரிய ஒரு டீட்டெயில்டு மலச்சிக்கல் வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருக்கேன், நீங்கள் அதையும் பார்த்துக்கலாம் பெரியவர்களுக்கு வேணும்னா. ஸோ இப்போது ஏழு வயதுலேருந்து குழந்தைகளுக்கு மலச்சிக்கல் வருது அப்படிங்கிற பிரச்சனையை நீங்கள் ரெண்டாக பார்க்கலாம். ஒன்று, இப்போது ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு போகவே இல்லை, இப்போ ரொம்ப கஷ்டப்படுறான் வயிறு வலியில், இப்போ மலம் வெளியேறணும். அப்போ என்ன அர்த்தம் இந்த இடத்துல? மலம் இலகணும், ரொம்ப கடினம் ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். இன்னொன்று க்ரானிக், அதாவது வெகு நாட்களாக எப்பயுமே அவனுக்கு இந்த பிரச்சனை இருக்குது. அதுக்கு என்னென்ன காரணங்கள், அதனால என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும், அதை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல இப்போது அக்யூட், இப்போ திடீர்னு ரெண்டு மூணு நாளில் ஏதோ காரணங்கள்னால அவங்களுக்கு வந்து ரொம்ப மலம் வந்து இறுகி இருக்கு, அழுகுறான், அப்போ பசி இல்லை, ரொம்ப இறுகி இருக்கிறதுனால சுத்தமாக பசியே இல்லை இப்படிங்கிற ஒரு பிரச்சனை. இப்போது இதற்கு அவங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்திருக்கலாம்? ஒன்று டீஹைட்ரேஷன், அதாவது தண்ணீர் தாகம், தண்ணியே குடிக்காமல் இருக்கலாம். இன்னொன்று ரொம்ப விளையாடுறேன், இல்லை எக்ஸாமுக்கு படிக்கிறேன், கொஞ்சம் ஒரு ஃபிஃப்த்து அதெல்லாம் படிக்கிறவங்களா இருந்தால் எக்ஸாமுக்கு நான் படிச்சுட்டே இருக்கேன்ட்டு மலம் வர்றப்ப எந்திரிச்சு போகாமல் இருக்கிறது. இல்லை ரொம்ப விளையாடுற குழந்தைகளாக இருந்தால் ரொம்ப விளையாடும் போது தண்ணியே குடிக்காமல் டீஹைட்ரேட் ஆகி அந்நேரம் மலம் வந்தாலும் போகாமல் இருக்கிறது. இன்னொன்று சிம்பிள், நிறைய ஜங்க் ஃபுட் சாப்பிட்றது, காலையில் எந்திரிச்ச உடனே டாய்லெட்டை போகணும் அப்படிங்கிற ஒரு பழக்கம் ரெகுலராக இல்லாமல் இருக்கிறது. இந்த விஷயங்கள் எல்லாமே அக்யூட்டாக ஒரு பிரச்சனை வந்ததுக்கு காரணமாக இருக்கலாம் திடீர்னு. ஸோ இப்போ இதுக்கு என்ன ரெமடினா, ஒரு வெந்தயம் ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க, அது கூட சோம்பு வந்து பத்து கிராம் எடுத்துக்கோங்க. இந்த ரேஷியோ அஞ்சில் ஒரு மடங்கு. ஸோ அது நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ அதை எடுத்து தனித்தனியாக ஃப்ரை பண்ணி பொடி பண்ணிவிட்டு குழந்தைக்கு வந்து நைட்டு படுக்கும்போது ஒரே ஒரு டீஸ்பூன் வாயில் போட்டு தண்ணி குடிக்க சொல்லிடுங்க. அது நிறையா போடுங்க, அதில் கொஞ்சம் உள்ளே போகும், கொஞ்சம் வெளியில் வரும், கொஞ்சம் கசக்குதுன்னு துப்புவாங்க. பட் அந்த உள்ளே போகிறதே நம்மளுக்கு போதுமானதாக தான் இருக்கும். அதுலேயும் ஹாட் வாட்டர், மிதமான சுடுதண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. இது ஒரு விஷயம். இன்னொன்று, குழந்தையோட மலம் இறுகினதுனால கண்டிப்பாக இதுக்கு என்ன கொடுக்க வேண்டியிருக்குன்னா, எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, வாழைப்பழம், கொய்யாப்பழம், it means that fibre, அதாவது நார்ச்சத்து நிறைந்த உணவுகள், காய்கறிகள் கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஏற்கனவே மலம் போகாத ஒரு குழந்தை, பசியே இல்லாத குழந்தை, உண்மையிலே அந்த டைம் உட்காந்து பழங்களோ காய்கறிகளோ கொடுக்கும்போது அது கண்டிப்பாக எடுக்காது, அதை வந்து வேண்டான்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அப்போ அந்த டைம் இதுக்காக ஒரு ஃபைபர் எப்படி தேடுறது அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கிற ஒரு விஷயம், அதுவும் கரையக்கூடிய நார்ச்சத்து உள்ள ஒரு விஷயம் வந்து சியா சீட்ஸ். ஸோ அதில் ஒரு அரை டீஸ்பூன், ரொம்ப கம்மியாக நான் சொல்கிறேன், அரை டீஸ்பூன் மட்டும் ஊற வச்சு நைட்டே ஊற வச்சு மூடி வச்சிருங்க. தண்ணி நல்லா பெரிய கிளாஸ்க்கு எடுத்துக்கோங்க. காலையில் எழுந்ததும் முதல் பானமாக அதில் ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும், ஒரு டீஸ்பூன் மட்டும் லெமன் ஜூஸ் போடுங்க. கொஞ்சமாக சால்ட் அதில் வந்து போடுங்க. ஸோ இதை மிக்ஸ் பண்ணி அவங்க குழந்தைங்க குடிக்க கொடுங்க. அடுத்து ஒரு மணி நேரத்திலே இது வந்து ஒரு நல்ல லாக்ஸேட்டிவாக, ஒரு நல்ல கரைச்சி வெளியேற்றுற தன்மை. ஏன்னா அது வந்து நார்ச்சத்து நிறைந்தது, தண்ணியை உறிஞ்சி மலத்தை வந்து இறுக இறுகி இருக்கிற மலத்தை, ட்ரையாக இருக்கிற மலத்தை அது வந்து சொத சொதன்னு ஆக்கி அதை வந்து வெளியேற்ற ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து அக்யூட்டான ஒரு விஷயத்துக்கு. இதே இது கிரானிக்காக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் நம்ம யோசிக்கணும். ஏன்னா வெகு நாட்களாக எப்பயுமே இத்தனை நாளைக்கு ஒரு தடவை, ஒரு மூணு நாளைக்கு ஒருக்க, நாலு நாளைக்கு ஒருக்க, இப்படி தான் என் குழந்தை வந்து போயிட்டே இருப்பாங்க. அதனால அவங்களுக்கு என்ன விளைவுகள் இருக்கும்? சுத்தமாக பசி இருக்காது, அப்புறம் சரியாக சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி செரிமான கோளாறு, அதாவது இன்டெஸ்டைன், லார்ஜ் இன்டெஸ்டைன், பெருங்குடல் பிரச்சனை அடுத்து ரொம்ப வரும். ஸோ பெருங்குடல் பிரச்சனை வர ஆரம்பிக்கும் போது ஒரு மாதிரி சொல்லுவாங்க, எதுக்கு எடுத்தாலும் இந்த வயசுல அவன் எரிஞ்சு எரிஞ்சு விழுறான் அப்படின்னு சொல்லுவாங்க, எதுலேயும் ஃபோக்கஸ் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைலாம் செரிமான கோளாறுனாலையும் அவங்க இன்டெஸ்டைன் வந்து சரியாக, அவங்க கோலன் வந்து சரியாக கிளென்ஸ் ஆகி ரொம்ப ஃபுல் க்ளீன் ஆகாததுனாலையும் நிறைய பின் விளைவுகளும் ஏற்படும். மெயினாக பசி இருக்காது, சத்துக்களும் எதுவுமே உடம்புல போகாது. ஸோ சுறுசுறுப்பாகவும் இருக்க முடியாது. ஸோ இந்த ஒரு பிரச்சனைக்கு நம்ம வந்து ஒரு நாள் தீர்வாக பார்க்க முடியாது. இதுக்கு எப்படி போகணும் அப்படின்னா ட்ரீட்மெண்ட். இதுக்கு வந்து ஒரு ட்ரீட்மெண்ட்டாக நம்ம எடுத்து தான் இதை சரி பண்ண முடியும். ஸோ அந்த விதத்தில் அவங்களுக்குரிய ட்ரீட்மெண்ட்டுக்கு இதுக்கு ரொம்ப அழகாக ஹெல்ப் பண்ணுறது சுண்டக்காய் வத்தல், அதாவது உப்பு கலந்து வத்தலாகவே நம்மளுக்கு கிடைக்கும் இல்லையா, அந்த வத்தலை பொடி பண்ணிவிட்டு ஓமம் கொஞ்சம் எடுத்து ஈக்குவலாக பொடி பண்ணி இந்த ரெண்டையும் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை வடிகட்டி குழந்தைக்கு ஒரு நாளைக்கு ஒரு பத்து டு இருபது எம்எல் ஆவது இரு வேளை வந்து நீங்கள் தொடர்ச்சியாக கொடுத்துட்டு வரணும். அதுவும் கொஞ்சம் எம்டி ஸ்டொமக்கில் இருந்தால் ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட்டாகவே எடுக்க வேண்டிய இன்னொரு பொடி என்ன, இன்னொரு ஹெர்பல் என்னன்னு பார்த்தீங்கன்னா கடுக்காய் பொடி. ஸோ இந்த கடுக்காய் பொடி இரவு படுக்கும்போது மிதமான சுடு தண்ணியில் அரை டீஸ்பூன் கலந்து தொடர்ச்சியாக கொடுத்துட்டு வரணும். இந்த ரெண்டு விஷயங்களுமே நம்ம உடம்புல டைஜஷனுக்கு தேவையான என்சைம்ஸை நல்லா அதிகப்படுத்தி அதன் மூலம் அவங்க மலம் வந்து கட்டி சேராமல், ஏன்னா நம்ம சாப்பிட்ற பொருட்கள் பிரேக் டவுன் ஆயிரும். ஸோ அதன் மூலமாக மலம் இறுகாது. அதே நேரத்தில் நீர் சத்தும் இதில் அதிகமாக இருக்கும். இந்த லாங் பிரச்சனை இருக்கிறவங்களுக்குமே சியா சீட்ஸ் ஒரு அரை டீஸ்பூன் ஊற வச்சு மார்னிங் எப்போவாவது ஒரு லெவன் ஓ கிளாக் கொடுக்கலாம், இல்லை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முன்னாடியும் கொடுக்கலாம். இதுவும் ஏன்னா தினம் அந்த குழந்தைங்க வந்து இப்போல்லாம் ஃப்ரூட்ஸோ காய்கறிகளோ நிறைய எடுக்கிறதில்ல. ஸோ அவங்களுக்கும் இதை ஒரு எக்ஸ்ட்ரா ஃபுட்டாக கொடுக்கலாம். பட் ட்ரீட்மெண்ட்டாக வந்து நான் சொன்ன கடுக்காயும் அந்த நான் சொன்ன அந்த ஒரு வத்தல், சுண்ட வத்தல் ஓமம் போட்ட அந்த தண்ணியையும் ரெகுலராக அவங்க ஸ்கூலுக்கே வாட்டர் பாட்டிலை ஃபில்டர் பண்ணி அதையே அவங்க தண்ணியாக குடிக்கவே நீங்கள் கொடுக்கலாம். ஸோ இது ஏன் அப்படின்னா அவங்களோட வயிறோட என்சைம்ஸ் கரெக்டாகி டைஜஷன் பவர் ஃபயர் இன்க்ரீஸ் ஆகி அதன் மூலமாக உணவுகள் நல்லா செரிமானமாகி அவங்களுக்கு இந்த மாதிரி மலச்சிக்கல் சரியாகணும். அப்போ இதுக்கெல்லாம் கண்டிப்பாக குறைந்தது ஒரு மண்டலம், அதாவது நாற்பத்தெட்டு நாள் இந்த குழந்தைகளுக்கு இந்த விஷயத்தை கொடுத்து ஒரு ட்ரீட்மெண்ட்டாக எடுக்கலாம். ரொம்ப சிவியராக இருந்தால் உங்கள் மருத்துவரோட அவங்க கொடுக்குற மெடிசன் கூட சப்போஸ் ஏதாவது டைஜஷனுக்கு கொடுத்தா அது கூடயும் இந்த ஒரு ஹோம் ரெமெடி தானே, சாதாரண வீட்டில் இருக்கிற பொருள் தான். ஸோ அதை வச்சு நீங்கள் ரெகுலராக அதையும் சேர்த்து கொடுக்கும்போது இது வந்து உங்களோட ரூட் காஸ், வயிறுக்கு பிரச்சனையாக இருக்கிற விஷயங்களையே சரி பண்ணிட்டு ரெகுலராகவே அவங்களோட இந்த மலச்சிக்கல் பிரச்சனையை வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வரும். ஸோ குறைந்தது நாற்பத்தெட்டு நாள் தான் எடுக்கணும். அதுக்கப்புறம் தேவையில்லை, ஒரு பத்து நாள் பிரேக் விட்டுட்டு அதுக்கப்புறம் இன்னுமே கொஞ்சம் சரி பண்ணணும்னு நினச்சா எடுக்கலாம். இல்லைன்னா நாற்பத்தெட்டு நாள்லேயே மேக்ஸிமம் சின்ன குழந்தைகள்னால கண்டிப்பாக அவங்களோட விஷயங்கள் வந்து சரியாக ஆரம்பிக்கும். இது தவிர்த்து எந்த பிரச்சனையாக இருந்தாலும், லாங்காக இருந்தாலும் சரி, இப்போதான் வந்திருக்க அக்யூட் அண்ட் க்ரானிக் ரெண்டு கண்டிஷன்லையுமே ரொம்ப அழகாக உதவுற ஒரு விஷயம் அக்குபஞ்சர் புள்ளிகள். ஒன்றுமே இல்லை, ரொம்ப ஈஸியாக அவங்களோட சுண்டு விரலில் இந்த வெளிப்பக்கம் இந்த நகைக்கண் கீழே ஜஸ்ட் இப்படியே ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அதே மாதிரி இந்த நம்மளோட ஆள்காட்டி விரலை இந்த பெருவிரல் பக்கம் நகைக்கண்ணில் பெருவிரல் பக்கம் இந்த நகைக்கண்ணில் இப்படி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ஸோ ஜஸ்ட் இப்படி கூட நீங்கள் எங்கன்னு தெரியலனா இந்த ஆள்காட்டி விரலை இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணலாம், இந்த சுண்டு விரலையும் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணலாம். இந்த சுண்டு விரல் ப்ரெஸ் பண்ணும்போது இந்த உள்பக்கம் கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணாமல் வெளிப்பக்கம் மட்டுமே பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த உள்பக்கமாக ஹார்ட்டோட ஒரு முக்கியமான புள்ளி இருக்குது. ஸோ அதனால இந்த சுண்டு விரல் பண்ணும்போது மட்டும் இந்த வெளிப்பக்கம் மட்டும் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு வாங்க. இதுக்கப்புறம் இந்த ரெண்டு விரலையும், இந்த ஆள்காட்டி விரலையும் இந்த பெருவிரலையும் இப்படி வச்சிங்கன்னா இந்த க்ரீஸ் இருக்கும், இது முடிகிற இடம், இங்கே ஒரு பொம்முன்னு ஒரு பகுதி இருக்கும். ஜஸ்ட் குழந்தைக்கு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இது நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். எல்ஐ ஃபோர் அப்படிங்கிறது இது எதுக்குன்னா பெருங்குடலோட அந்த அந்த ஒரு இப்படி அலையும் தன்மைன்னு சொல்லுவாங்க. அந்த தன்மையை வந்து கூட்டுறதுக்காக அதை நல்லா அதை வந்து நல்லா இப்படி வளைஞ்சு அது அப்படி ஸ்ட்ரெயிட் இதாக இருக்கிற ஒரு விஷயத்துக்கு நெகிழும் தன்மை கொடுத்து அதோட ஃப்ளெக்சிபிலிட்டியை வந்து நல்லா இன்க்ரீஸ் பண்ணி அதுக்கு ஸ்ட்ரென்தன் கொடுக்குற ஒரு பாயிண்ட் தான் எல்ஐ ஃபோர். இதனால குழந்தைக்கு இருக்கிற வேற பிரச்சனைகள் இருக்கும் இல்லையா, நான் சொன்ன மாதிரி எரிச்சல் அடைவாங்க, ஃபோக்கஸ் இருக்காது, தலைவலி இருக்கும், அந்த மாதிரி ஏதாவது இருந்தாலும் இந்த ஒரு புள்ளி ரொம்ப அருமையாக உதவி பண்ணும். மித்தபடி ரெகுலராகவே நான் சொன்ன சுண்டு விரலுக்கு வெளிப்பக்கம் இருக்கிற புள்ளியும் இந்த ஆள்காட்டி விரலை இந்த பெருவிரல் பக்கம் இருக்கிற புள்ளியும் எந்த விதமான கான்ஸ்டிபேஷன் இருந்தாலும் சிறியவர்கள் பெரியவர்கள் யாராக இருந்தாலும் ரொம்ப அருமையாக இந்த ஒரு ரெண்டு அக்குபஞ்சர் ப்ளஸ் இந்த எல்ஐ ஃபோர் மெயினான புள்ளி. ஸோ இந்த மூணு அக்குபஞ்சர் புள்ளிகளும் உங்களுக்கு ரொம்ப அரும் மருந்தாகவே இருக்கும். நீங்கள் இந்த ரெமெடிஸ்லாம் எடுக்கிறதுக்கு முன்னாடி கூட இந்த மூணு அக்குபஞ்சர் புள்ளிகள் மட்டும் கூட ஃபஸ்ட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது ஏன்னா இப்போ ஒரு அக்யூட்டாக தான் இருக்குன்னா சிலருக்கு அந்த புள்ளிகள் தூண்டின உடனேயே நல்ல ரிசல்ட் இருக்கும். அப்படியும் இல்லைன்னா மட்டும் நீங்கள் இந்த ஹோம் ரெமடிகள் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தகவல் உங்கள் குழந்தைக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி நிறைய குழந்தைகள் இந்த பிரச்சனையோடு தான் இருக்காங்க. அதை வந்து ரொம்ப பெரிய ஒரு விஷயமா நிறைய பேரண்ட்ஸ் கண்டுக்கிறதும் இல்லை. ஆனால் இன்னைக்கு இருக்கிற இந்த மலச்சிக்கல் பிரச்சனை தான் நாளைக்கு பெரிய பெரிய ஹார்மோன் இம்பேலன்சஸ்க்கு முக்கியமான காரணம் அண்ட் ஹேர் ஃபாலுக்கும் முக்கியமான காரணம். பெண் குழந்தைகளாக இருந்தால் இந்த மலச்சிக்கல் பிரச்சனை தான் அடுத்து அவங்க பூ பெய்துறதுல லேட் ஆகுறது, இல்லை ரொம்ப சீக்கிரம் வர்றது, இல்லை அப்படியே வந்தாலும் நிறைய சிஸ்ட்டு ஃபார்ம் ஆகுறது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் வர்றதுக்கு ஒரு முக்கியமான காரணம். ஏன்னா இந்த மலச்சிக்கல் இருந்ததுன்னா அப்போலேருந்தே அவங்க பாடியில் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை உருவாக ஆரம்பிக்கும். அப்புறம் அவங்க ஒபிசிட்டி ஆவாங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் தொடர்ந்து வரும். ஸோ இந்த மலச்சிக்கல் ஒரு முக்கியமான பிரச்சனை. ஸோ இதை எல்லாருக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மற்றொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.